வணக்கம் நேயர்களே, welcome back to another episode. இன்றைய நிகழ்ச்சியில்.
இரவு பகல் என எப்போதும் ஓடிக்கொண்டு இருக்கும் புனித கங்கை நதி என்றாவது ஓய்வு எடுத்து பார்த்து இருக்கிறீர்களா? எப்போதும் சுறுசுறுப்பாக ஓடிக்கொண்டு இருக்கும் கங்கை நதி ஒருபோதும் ஓய்வு எடுப்பதில்லை. இது இயற்கையின் ஓட்டம், இதில் என்ன அதிசயம் என நினைப்பவர்கள் கொஞ்சம் நின்று யோசித்து பார்க்க வேண்டும். அது தான் கங்கை நமக்கு சொல்லும் வாழ்க்கை பாடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நீங்கள் கவனித்து இருக்கலாம். தொடர்ந்து சுறுசுறுப்பாக இருப்பவர்கள் மக்களின் கவனத்தை ஈர்ப்பார்கள். அரசியலோ ஆன்மீகமோ ஆசிரியரோ அல்லது எந்த துறையாக இருந்தாலும் செயலற்ற நபர்கள் மக்களால் கவனிக்கப்படாமல் போகலாம். ஏனெனில் உழைப்பவர்களை, துடிப்புடன் இருப்பவர்களை, ஓயாது பாடுபடுபவர்களை, வளர்ந்து ஆர்வத்துடன் தொடர்ந்து முன்னேறுபவர்களை இந்த உலகம் போற்றுகிறது. எப்போதும் போற்றும். உழைப்பதற்கும் சுறுசுறுப்பாக இருப்பதற்கும் வயது ஒரு காரணமாக இருக்க முடியாது. முதுமையிலும் காலையில் சைக்கிள் பயிற்சி, யோகா, தியானம், மாலையில் நடைபயிற்சி, மதிய வேளையில் பொழுதை கழிக்க அனுபவங்களை புத்தகமாக்கி வெளியிடுதல் என எப்போதும் சுறுசுறுப்பாக இருக்க முடியும். அப்படி இருப்பவர்கள் சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் என்று சொல்வது போல மக்கள் மத்தியில் ஈர்க்கப்படுவார்கள். கங்கையின் அழகும் அப்படித்தான். தொடர்ந்து உலகின் பல்வேறு பகுதிகளில் இருந்து மக்களை ஈர்க்கும் இந்த புனித நதி தான் எப்போதும் சுறுசுறுப்பாக இருப்பதனால் என்றால் நம்மால் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்க முடியுமா? ஓடுகிற நதியில் ஏற்றிய தீபங்களை வைத்து வழிபாடு செய்வதும், பூக்களை சொரிந்து வணங்கி மகிழ்வதும், ஒவ்வொரு மாலையிலும் நடைபெறும் கங்கை ஆரத்தியில் மனம் நெகிழ்ந்து உருகி நிற்பதும் பக்தியினால் மட்டும் அல்ல. சுறுசுறுப்புடன் நில்லாமல் ஓடிக்கொண்டு இருக்கும் புனித கங்கையின் ஓயாமல் ஓடும் தன் அழகை ரசிப்பதற்கும் என்பதை கங்கை கரையில் அமர்ந்து ரசிக்கும் ஒவ்வொருவரும் உணர்வார்கள். இப்படி தான் மனித வாழ்வில் வாழ்வின் இலக்குகள் எதுவாக இருந்தாலும் தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். இலக்குகளை தொட்டுவிட்டால் அடுத்த இலக்கை நோக்கி ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். வயதாகி விட்டது, பணி நிறைவு பெற்று விட்டோம் என ஓய்வு எடுக்க கூடாது. எடுத்த பணி எதுவாக இருந்தாலும் விடாமல் தொடருங்கள். வெற்றியோ பாராட்டோ கௌரவமோ கிடைக்கவில்லை, நான் எதற்கு இதை செய்ய வேண்டும் என்று சோம்பலில் சோர்ந்து விடாமல் தொடர்ந்து செயல்படுங்கள்.
கங்கை சொல்லும் பாடம் இது தான். சிங்க குட்டிகளாக துள்ளி குதித்து ஓட வேண்டும். வாழ்க்கையில் சுறுசுறுப்பாக ஈடுபடும்போது தான் வாய்ப்புகளும் பாராட்டுகளும் இயல்பாகவே தேடி வரும். ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். சோம்பாலோ அப்புறம் செய்யலாம் என்று பணிகளை தள்ளி போடுவதோ, இன்னும் கொஞ்ச நேரம் தூங்குகிறேனே என்று பொழுது விடிந்த பிறகும் படுக்கையை விட்டு எழுந்திருக்காமல் இருப்பதோ, இப்படி சோம்பலை வளர்க்கும் எதையும் செய்யாமல் தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். எப்போதும் சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும் என்ற இந்த பாடத்தை நாம் வாழ்வில் ஒவ்வொருவரும் எடுத்துக்கொண்டால் வெற்றியும் கிட்டும், மக்கள் மத்தியில் நன்மதிப்பும் கிட்டும்.
அன்பு நேயர்களே, இது உங்கள் மனம் கவர்ந்த சானல் ஜி. உங்களுக்காக தினம் ஒரு நிகழ்ச்சி ஒலிபரப்பாகிறது. நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நலம் பெறுங்கள்.